அன்பான தோழர்களுக்கு வணக்கம். கொஞ்சம் சங்கடமான இடம் தான். ஒரு கூட்டம் ஆரம்பிக்கிற இடத்துல பேசலாம், இல்லைன்னா நடுவில் பேசலாம், இல்லை கடைசியாக பேசலாம்.
வீட்டுக்கு போகும்போது பேச கூப்பிடுவாங்க.
ஆனால் கடைசிக்கு கடைசியான்னு ஒருத்தர் எடுத்தாந்து போட்டால் சரியாக இருக்குமா? அது வேறு கரண் கார்கி வர அற்புதமாக ஒரு விஷயம் சொன்னார். எனக்கு கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு தான் வந்தேன். அவரே சொன்னார், அவர் வயசுக்கு அவர் சொன்னார், எல்லோரும் இளைஞர்களாக இருக்கிறார்கள். அவருக்கு தெரியாது கடைசியில் இப்படி ஒரு இளைஞரை கூப்பிட்டாங்கன்னு அவருக்கு. அப்போ இந்த கதையை வந்து நான் படிச்சேனான்னு சொன்னால் படிக்கல, வாங்கி கையில் வச்சிருக்கேன், பேச கூப்பிட்ருக்காங்க. இதுக்கு முன்னாடி பி கே இளமாறன்னு சொல்லி ஒரு ஆசிரியர் இருந்தார். தோழர் வந்து தமிழக ஆசிரியர் சங்க தலைவர். ஆனால் இலக்கியத்தில் அவருக்கு ஒரு ஈடுபாடு இருந்தது. அவர் ஒரு நாவல் போட்டியை ஒன்று அறிவித்தார். அறிவித்து ஏறக்குறைய ஒரு ஐம்பது புக்கு என்கிட்ட கொடுத்தார். ஐம்பது புக்கு கொடுத்துட்டு என்ன பண்ணார், இதை படிச்சுட்டு ஒரு ஆள் தேர்ந்தெடுங்க அப்படின்னார். நானே பார்த்தேன், ரெண்டு மூணுலாம் கிடையாதான்னு. இல்லை ஒன்று தான் அப்படின்னார். சரி, நான் ஒரு ரெண்டு பேரை வச்சுக்கலாமான்னு. ஐம்பது பேரில் எப்படி முடியும், கூட ரெண்டு பேர் இருந்தால் கொஞ்சம் துணைக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னா. இல்லை இல்லை வேறு யாரும் வேணால் நீங்கள் மட்டும் படிங்கன்னு நான் சொன்னேன். இது வந்து ஒரு தண்டனை மாதிரி இருந்தது. அப்புறம் நானும் படிக்கிறேன், எனக்கு ஒரு கஷ்டம் வந்து போச்சு அது படிக்கும்போது. என்ன அப்படின்னா, நிறைய பேர் எழுதுகிறான், நிறைய பேர் புக்கு போட்டான், ஆனால் அவருக்கு எல்லாருமே நாவல் எழுதிக்கிறதா நம்பினுக்கிறோம், பரிசுக்கு வேற அனுப்பிடுறோம். அது என்ன அப்படின்னா, நம்மளை தூங்க விடாம நம்ம மடியில வந்து உக்காந்துக்கின்னு என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு வந்து அச்சடிக்கிறது அவ்வளோ ஈஸியாக இருக்கும். அப்போ அந்த நாவல் போட்டியில் நான் தேர்ந்தெடுத்தது, முதல் பரிசுக்குரிய நாவலாக தேர்ந்தெடுத்தது பிறைமதியோட நூல் தான். அவர் அவர் எனக்கு தெரியவே தெரியாது. ஏன் அந்த நாவல் அந்த புத்தகத்தை ஏன் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு வரும்பொழுது பார்த்தா, நான் இது வரைக்கும் வந்து அறிவு பூரா வந்து எழுதுகின்ற அறிவு, எழுதுகின்ற விரல்கள், எழுதுகிற மூளை எல்லாமே தஞ்சாவூரில் தான் இருக்குது. தஞ்சாவூருக்கு வெளியே மூளையே கிடையாதுன்ற மாதிரி ஒரு கருத்து இருந்தது. நான் பார்த்தேன், இவர் படிச்சது பிறகு இவர் ஊர் தஞ்சாவூர்னு எனக்கு தெரிஞ்சுது. அப்போதான் நினச்சேன், அவங்க எழுதுன தஞ்சாவூர் வேறு, இவர் எழுதுன தஞ்சாவூர் வேறு ஆகுது. உடனே ஒரு தஞ்சாவூர்காரருக்கு போட்டு போனை போட்டு கேட்டேன், ஏன்பா ஒரு தஞ்சாவூரா ரெண்டு தஞ்சாவூரா?
அவர் சொன்னார், இல்லைங்க ஒரு தஞ்சாவூர் தாங்க அப்படின்னாரு. அப்போ தான் செஞ்சேன், ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இல்லாமல் ரெண்டு தஞ்சாவூர் இருக்குது, தஞ்சாவூர்ல ரெண்டு தஞ்சாவூர் இருக்குது. அப்போ இவருடைய எழுத்துக்கள் எங்கேருந்து பூக்குது அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். நான் அவரை மெட்ராஸில் தான் பார்த்தேன். கொஞ்சம் கிட்ட போகிறதுக்கு பயந்தேன். ஒரே ஒரு விஷயம் தான், என்னுடைய பயத்துக்கு அது ஒன்று தான் காரணம். என்ன அப்படின்னா, அவர் கணக்கு வாத்தியார்னு சொன்னாங்க. நம்ம வாழ்க்கையில் அடிப்பட்டது பூரா இந்த அவங்ககிட்ட தான் நிறைய அடி, அது வரவே வராது. வாத்தியாரே கேட்பார், sir A plus B whole ஸ்கொயர்னு கேட்டாருன்னு வச்சுங்க, நான் அவர்கிட்ட என்ன சொல்லணும், சார் அதான் சொன்னீங்களே சார் இப்போ. அவன் போட்டில் என்ன பண்ணுவான், அது இந்த இடத்துல வந்து பிடிச்சி அந்த இடத்துல வந்து கிள்ளுவார். நான் வீட்டுக்கு போய் ரெண்டு மூணு ராத்திரி கிள்ளி பார்த்தேன். எங்கள் அம்மா வந்து கேட்டாங்க, ஏன்டா உன்னை போய் நீ கிள்ளி நிற்கிறேன்னு. இல்லைம்மா, கணக்கு வர சுவிட்சு இங்கே தான் இருக்குது போல இருக்குது, கணக்கு வரலன்னா இங்கே தான் கேட்டு. நான் அப்படி தான் புரிஞ்சிட்டேன். சரின்னு பார்த்தா எவனுக்கு இல்லையா அந்த கணக்கு வரல, வந்தது தான் வந்தது. அது பிறகு பார்த்தீங்கன்னா அந்த நாவலுடைய சராம்சம், அந்த கட்டமைப்பு, அந்த சொற்கள், அது வந்து தஞ்சை வயல்வெளியில் விளைந்த சிவப்பு பூக்கள். சீனிவாசராவை பற்றிலாம் நம்மளுக்கு தெரியும். ஆனால் நமக்கு வந்து என்ன விஷயம்னா, வாழ்க்கை வந்து ஒரு ஆள் வந்து என்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தினார். ஆஃபீஸில் தொழிற்சங்கத்தில் இருந்தேன். வேலைக்கு சேர்ந்ததுமே என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு ஒரு அம்மா செக்க செவேல்னு வந்து சார்னு கூப்பிட்டுது. அப்படியே நெஞ்சு கிஞ்செல்லாம் பதறிச்சு. ஏன்னா நம்மளை சார்னு யாரும் கூப்பிட்டுதே கிடையாது. வீட்டில் போனால் குமார் வா குமார் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. பசங்க என்ன மச்சினோம் அப்படின்னா இப்படி தான் மெட்ராஸ் லைஃப். அப்படி தான் மெட்ராஸில் வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அவர் சொன்னார் இல்லையா, ஒக்கலாவை இவர் தானே தோழர் ஒன்று சொன்னார். அப்புறம் ஒக்கலாவையிலேருந்து இன்னொரு வார்த்தைக்கு போனார், தாவ். அது வந்து என்ன அப்படின்னா, அது மெட்ராஸோட பாஸ்வேர்டு அதான். அது இல்லை அப்படின்னு வச்சுங்க கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு படத்தில் ஒரு டைலாக் வச்சாங்க. என்ன டைலாக்னா, நாங்களாம் எங்கள் அம்மாவை ஆத்தான்னு கூப்பிட்றோம், நீங்கள் ஏன் அப்படி கூப்பிட்றீங்க? நான் சொன்னேன், அது அது இப்படி இல்லைடா, அது அது அம்மா கிடையாதுடா, அது வேறடா அப்படின்னு. அவர் இப்போ டைலாக் எழுதினார் இல்லையா, அவருக்கு இப்போ கூப்பிட்டவருக்கு மு முப்பது கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. நம்ம போய் இந்த விஷயத்தை பல கூட்டங்களில் பேசுகிறோம். அது என்னன்னு தெரியல, கூட்டத்துக்கும் அந்த மேரி பிஸ்கெட்டுக்கு என்ன சம்மந்தம்னு தெரியல. மே மேரி பிஸ்கெட்டும் ஒரு டீயும் தான் கொடுக்குறோம். நானும் பார்த்து அதை பார்த்தாலே வந்து என்னன்னா நாக்கே பொருளாம போயிடுது. எப்படி பார்த்தாலும் மேரி பிஸ்கெட் டீ தான்.
இதெல்லாம் மேரி பிஸ்கட் கம்பெனிக்காரனுக்கு தெரியுமான்னு தெரியல. இப்படி ஒரு மார்க்கெட்டுங்கிறது அவனுக்கு தெரியுமான்னு தெரியல. அப்ப அப்புறம் அந்த தா மேட்ரு வந்த பிறகு சரி அவனுக்கு பாட்டு டைலாக்லாம் எழுதிட்டான், அப்படிலாம் பேசிட்டான். நான் சொன்னேன், தா ஒன்றும் இல்லைடா, அது இங்கிலீஷ்காரங்க வந்தான் இல்லையா, அப்போ வாயை திறந்தாலே பிளடி ஃபக்கின்னு. அதை யாரோ சுத்தமாக தமிழில் மொழிபெயர்த்துட்டான், வேறு ஒன்றும் இல்லை, மெட்ராஸ் தமிழில் மொழிபெயர்த்துட்டான். அது ஒரு டிரான்ஸ்லேஷன் ஒர்க்கு தான்டா அது. ஆனால் அது வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து அதுக்கு அவ்வளோ வேலிடேட்லாம் கிடையாது. பசங்க டப்டன்காரின்னு ஒரு ஸ்கூலில் படித்தோம். அவங்க இந்த ஸ்கூலை பற்றி அபிப்பிராயம் என்னன்னா, அந்த ஸ்கூலில் படித்தா இங்கிலீஷ் அப்படியே தண்ணி போட்ட படம் வரும் உள்ள. அப்புறம் நிறைய மார்வாடி பசங்கள்லாம் வந்துட்டாங்க. அங்கே ஒரு பேரண்ட் வந்து என்கிட்ட சொன்னார், சார் என்ன சார் இது, இந்த ஸ்கூலில் போய் சரி நல்ல ஸ்கூல்னு சேர்த்தேன், ஸ்கூல் இந்த மாதிரி இருக்குதுன்னு. நான் நல்லா தானே இருக்குது அப்படின்னு. இல்லை சார், இங்கே யார் பசங்க எந்த பசங்க பேசினாலும் வாயில் அந்த தாவோ தான் வருது. அப்புறம் அது பின்னாடி இங்கிலீஷ் வரும்பா, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, முதல்ல அதுதான் வரும், அப்புறம் இங்கிலீஷ் வரும். அவர் சொன்னார், நம்ம பேசினா கூட பரவாயில்ல சார், அவரு நம்ம பேசினா கூட பரவாயில்ல சார், ஆனால் அந்த ஹிந்தி பசங்களாம் பேசுது சார், அவனுக்கு தான்ப்பா நல்லா வரும் அப்படின்னு. கேட்டா அவனுக்கு எப்படி நல்லா வரணும், அவன் ஏற்கனவே ஜாத்தா ஹே ஊத்தா ஹேன்றான், கூட இதை சேர்த்து ஒரு ஒரு கதையை வந்து எப்படி எழுதுறதுன்னு ஒரு நாளைக்கு இப்போ எங்கிட்ட மெட்ராஸ் பாஸ் தான் இருக்குது. ஒரு ஆள் கேட்டார், நீங்கள் ஏன் அப்படி பேசுறீங்கன்னாரு. எங்கள் கஷ்டம் எங்களுக்கு தாண்டா தெரியாது, நாங்கள் விரும்பி பேசலை, அப்படி நேச்சுரலாக அப்படி தான் வருது. அப்படி இப்போ நீ இருக்க, நீ தஞ்சாவூர்காரரு, நீ ஒரு மதுரைக்கார்ட்ட பேசுகிற, ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா பேசுகிறீங்க. மதுரைக்கார் திருநெல்வேலியில் பேசுகிறாரு, அவர் உன்ன மாதிரியா பேசுகிறாரு. இப்போ தமிழ் தெரிஞ்சவன் தமிழ் தெரிஞ்சவன்கிட்ட பேசினாலே மாறுது இல்லை. இப்போ எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ ஒரு மதுரைக்காரர் ஒருத்தர் வர்றாருன்னு வச்சுக்க, அவர் வந்தாருன்னு வச்சுக்க, அன்னை சௌரியமானேன்னு வரும், சரி நல்லா தான் இருக்கும். ஒரு தூத்துக்குடி திருநெல்வேலியிலேருந்து வர்றாருன்னு வச்சுக்க, அவர் அண்ணாச்சி சௌரியமானு வரும். தஞ்சாவூர்காரர் வந்தால் அண்ணா சௌரியமானு வரும். எங்களுக்கு டைம் கிடையாது, போனான் வெறும் நான் தான், அண்ணாவும் கிடையாது அண்ணாச்சியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, வெறும் நான் தான். இப்போ எங்களுக்கு இந்த மொழி எப்படி வளர்ச்சி அடையுதுன்னு சொன்னால், அதில் ஒரு சிக்கல் என்னன்னா, நாங்கள் வந்து தமிழ் தெரியாதவங்ககிட்ட தமிழ் பேசணும். ஒரு அரபிக்காரன்ட்டு பேசுகிறேன்னு வச்சுக்கோ, அவன்கிட்ட அரபிக்காரன் பேசும்போது நாங்கள் என்ன பண்ணுவோம், ரொம்ப கலீஜாகுது போனோம், அவன் வார்த்தை ஒன்று போட்டு பேசுவோம். ஒரு இங்கிலீஷ்காரன்கிட்ட பேசும்போது என்னன்னா, அந்த பையன் கேடி பையன். அப்போ என்னன்னா எங்களுடைய நவுன் எல்லாம் வந்து ஒரு இங்கிலீஷ் அட்டாச் பண்ணி அது கூட தான் பேசுவோம். மற்ற மாவட்டங்களில் இருக்கிற தமிழ்ன்றது தமிழ் தெரிஞ்சவன் தமிழ் தெரிஞ்சவங்கிட்ட பேசணும். மெட்ராஸில் இருக்கிற தமிழ் தமிழ் தெரியாதவங்ககிட்ட தமிழ் பேசணும். அந்த சிக்கல் தான்.
அப்புறம் இந்த கதை சொக்கரா, இந்த சாராய வியாபாரி கதை. எங்கள் தரலையே மூணு பேர் தான் எங்கள் ஏரியாலே. பக்கத்தில் ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், அவன் பாட்டு திடீர்னு திடீர்னு சாராயம் விற்றான். சாராயம் விற்று அப்புறம் பெரிய பணக்காரன் ஆகிட்டான். பணக்காரன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு இரநூறு பேண்ட்டு இரநூறு சட்டை போட்டான். அந்த இஸ்திரி கடைக்காரன் செத்தே போயிட்டான். அவன் அவன் பாட்டு இஸ்திரி போட்டுனே இருக்கான். அவன் பாட்டு எடுத்து வந்து போட்டுட்டே இருப்பான், தோச்சி அவ்வளோ துணி அவன் போட்டான். அப்புறம் ஒரு நாள் நான் போனால் கமலஹாசன் அப்படின்னு அவன் அவனை சொல்லிக்கிறான். ஆனாலும் அவன் என்ன பார்த்துட்டே இருக்கிறான், என்ன பார்த்துட்டே இருக்கிறான், இவன் எதுக்குமே அசர மாட்டான்னு, இவன் பாட்டு எங்கேயோ போகிறான் எங்கேயோ வரான், நம்ம இவ்வளோ பெரிய ஹீரோய்க்காக இருக்கோம், எதுவுமே இவனை பாதிக்கலையே, ஆனால் இவனுக்கு ஒரு மரியாதை இருக்குது, இவன் வேறு மாதிரி இருக்கிறானே. அப்போ அவனுக்கு ஒரு பிரச்சனை வருது. சரி நம்மளும் கொஞ்சம் படித்தாதான் ஒரு மரியாதை கிடைக்கும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். நினச்சி அவன் என்ன பண்ணுறான், போய் வந்து டென்த்து புக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறான். புக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து படிச்சுட்டு கார்பன் டை ஆக்சைடு, கரியமில ஆக்சைடு அப்படின்னு அவன் திடீர்னு நான் உள்ளே உட்காந்துருப்பேன் ஒரு பால் கடை எங்கள் வீட்டு வாசலில். உள்ளே வந்து அது பேசுவான், அக்பர், அக்பருக்கு பிறகு கனிஷ்கர், கனிஷ்க்கு பிறகு அவரு, அப்புறம் சந்திரகுப்த மௌரியர், என்னென்னோ பேசுவான். இந்த படிக்கணுன்ற ஆசை வந்து அவனுக்கு உருவாகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு பானிப்பட்டு போகிற பாபருக்கும் இப்ராஹிம் லோடுன்னு சொல்லி மோர் பானை ஒன்று பூசி அவன் ஐஸ் மோர்னு எழுதி வச்சிருப்பான். அந்த பானையை அடிச்சு வச்சுட்டு துட்டு கொடுக்கும். அந்த கல்வியினால் ஏற்பட்ட அந்த தாக்கம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு மென்டலாகி அவன் சாரம் எல்லாம் கல்யாணம் ஒன்று தியேட்டர் வாசலில் சரவணா தியேட்டரில் உட்கா வச்சுட்ருக்கிறான், உட்காந்துட்ருக்கான். நானே பார்த்தேன், ஒரு குத்துக்கால்ட்டு உட்காந்துருக்கான். பார்த்தேன், அடா முத்துவேல் மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லி சரி அவனுக்கு ஏதாவது காசு கொடுப்பேன்னு சொல்லி நான் ஒரு பெருந்தனை பிறப்பு மாதிரி ஒரு ஒரு ஐம்பது ரூபா எடுத்து அவன்கிட்ட கொடுத்தேன். அவன் ஐம்பது ரூபாய் பார்த்தான். அப்புறம் என்ன பார்த்தான், என்னை பார்த்து தான் இவன் தான் கொடுக்குறானான்னு சொல்லி அந்த காசை சுருட்டி வீசி போட்டான். எனக்கு அந்த ரோஷம் புரிஞ்சுது. அந்த ரோஷம் தான் அவனை பைத்தியமாகிருக்குது. அப்போ எழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா சொக்கரா பேரை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு சாராய க வியாபாரி கதை தான் இருக்குது. இந்த சாராய வியாபாரிகள்ட்டாலும் ஒரு பிரச்சனை என்னன்னா, அரசியலுக்கு வந்துட்டாங்கன்னா நல்லவங்களாயிடுவோம். அப்படி இல்லைன்னா அந்த சாராயமே வந்து அவங்கள அழிச்சிடும். மற்றபடி அவங்க சாராய காய்ச்சறாங்க, அது பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு அவர் ஒரு பெரிய மனுஷன் ஆகுறாரு. அவர்கிட்ட இருக்கிற மொழி வந்து அந்த தஞ்சை மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு மொழி. ஒருத்தர் நான் இப்படி தான் ஒரு மீட்டிங்கில் உட்காந்துக்கிறேன், ஒருத்தர் வந்தார், எங்கள் நாங்கள் பேசுகிற விஷயத்திலே மதுரை மண் சரி, தஞ்சை மண் மணக்க அவர் பேசினார், சரி ஓகே, நெல்லை தமிழ் அவர் வா நானே பார்த்தேன், இவ்வளோ பேர் மண்ணு சொல்கிறானே, நம்ம மெட்ராஸில் இருக்கிறோம், மெட்ராஸ் மண்ணுன்னு ஒரு மீட்டிங்கில் கூட சொல்ல மாட்டாங்களே, மெட்ராஸில் மண்ணே கிடையாதா?
எவ்வளோ தூசு தும்பி இருக்குது, எவ்வளோ இது இருக்குது. அதனால் வந்து என்னன்னா இந்த கிராமியம் வந்து எனக்கு தஞ்சாவூர் புரியுது, தஞ்சாவூர் எழுத்து புரியுது. இதுக்குள்ள அவரே சொல்கிறார், என் கதைகளில் வந்து அரசியல் இல்லாமல் இல்லை. கவிதை ஏரியா அவர் சொன்னார். கவிதை விஷயம் வந்து வேறு. ஆஃபீஸில் வேலைக்கு சேர்ந்தேன், திடீர்னு ஒருத்தர் வந்தார். அவர் டெய்லி முரசொலி வாங்குவார். முரசொலி வாங்கி கலைஞருக்கு கீழே அவர் ஈரா இளவல் ஈரா விசுன்னு அவர் பேரை கைத்து போட்டுருவார். அப்புறம் நாள் பூரா அந்த முரசொலி படிப்பார். படிச்சுட்டு அவர் என்ன சொன்னார், கவிதைலாம் எழுதுவீங்களாமே அப்படின்னாரு. ஆமாங்க. நீங்கள் என்ன எழுதுனீங்க சொல்லு அப்படின்னாரு. நானா அப்படின்னு, அதெல்லாம் விட்டுரு, நீ எழுதின கவிதையெல்லாம் விட்டுரு, நான் சொல்கிறேன் அந்த மாதிரி எழுது, நான் சொல்கிற மாதிரி நீ எழுதுனா நீ பெரிய கவிஞன் ஆகிட்டு அப்படின்னு ஒரு ரெண்டு லைன் டிராயர்லேருந்து எடுத்து காட்டினார். நேற்று அவள் தண்ணீரில் குளித்தாள், இன்று அவள் வெந்நீரில் குளித்தாள். நானே பார்த்தேன், எப்படி நல்லா தான்? ம் இல்லை சார், முதல் நாள் தண்ணீர், ரெண்டாவது நாள் வெந்நீர், அந்த அம்மாவுக்கு ஜுரமா சார்? நம்ம அப்படி தானே புரிஞ்சுப்போம். அந்த ஆள் கோபம் வந்துச்சு, எங்கே அந்த அம்மாவுக்கு எங்கே வந்து ஜுரம், யார் சொன்னது ஜுரம்னு? உனக்கு கடைசி வரையும் கவிதையே வராது, ஜுரம் தான் வரும், உனக்கு ஜுரம் தான் வரும். நானே பார்த்தேன், இல்லை நான் அப்போ மனுஷன், நான் ஏதோ தவறாக சொல்லிட்டேன் சொன்ன அடுத்து சொன்னேன். கண்ணீர் வந்தது இல்லையா, தண்ணீர் வந்தது இல்லையா, வெந்நீர் வந்தது இல்லையா, அப்புறம் அப்புறம் பன்னீர் வரும், பன்னீர் வந்த பிறகு கண்ணீர் வரும். இல்லை நான் எனக்கு அப்பவே வந்துருச்சு, நான் என்ன வந்துருச்சு, கண்ணீர் தான். ஏன்னா அவன் கவிதை நல்ல கவிதை, அவன் லேட்டாக கண்ணீர் வரல, சீக்கிரமாக வந்துருச்சு. அதனால் பெரிதொரு விஷயத்தில் சந்திப்போம். ஒரு பக்கமாக பார்த்தேன், கடைசி தருணம் மீட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வந்து எல்லோரும் உட்காந்துக்கிறாங்க, அதான் தோழமைன்றது. அதான் கடைசியில் நான்லாம் ஆஃபீஸில் பேச போனப்போ முதல் நன்றியுரையில் தான் விட்டாங்க. நானே பார்த்து ஏறக்குறைய எல்லாம் பேண்ட்டு கிட்டலாம் தூக்கி போட்டு ரெடி ஆகிட்டான், ஏன் போயிடுவான் போல இருக்குதுன்னு சொல்லி ரெண்டு மூணு தடவை வெளியே பார்த்துட்டான். நன்றி வரையும் ஒருத்தனும் கேட்க மாட்டான். நான் நான் உடனே சொன்னேன், நன்றியில் விட்டுக்கிறாங்கம்மா, நான் நம்பி உங்களை நம்பி வந்துக்கிறேன், ஏன்னா நம்ம ஜனங்கள்லாம் நன்றியான ஜனங்கள்லாம் நினச்சின்னுக்கிறேன் அப்படின்னு போட்டு நன்றி உரைக்கு அந்த காதுகளை வந்து நான் செட் பண்ணி வச்சு நன்றி சொன்னேன். ஆக தோழர்களே, பெரியதொரு அக்கேஷனில் சந்திப்போம். நன்றி, மகிழ்ச்சி. சிறந்த கவிதை.